நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த செடி வந்து அன்பு நர்சரி. அது எங்கே இருக்குன்னா பெரம்பலூரில் நாலு ரோட்லேருந்து அரியலூருக்கு போகிற அந்த ரோட் பக்கத்தில் சவுத் சைடில் இருக்குது. இங்கே வந்து எல்லா செடிகளுமே கிடைக்கிது நமக்கு. நாங்கள் வந்து அவங்ககிட்டருந்து ஒரு பத்து தேங்காய் கன்று தென்னங்கன்று வாங்கி வச்சோம். அது நல்லா பிக்கப் ஆகிடுச்சு. அதனால் மறுபடியும் அவங்க தோட்டத்தில் போய் மர ஒரு பத்து க தேங்காய் கன்று கன்று வாங்கிட்டு வரத்துக்காக போயிருந்தோம். அப்போ நான் அந்த வீடியோ எடுத்தேன். இங்கே பாருங்கள், அவங்க தோட்டத்தில் எல்லா செடிகளுமே இருக்குது. பெரம்பலூரில் இருக்கிறவங்க நம்ம வந்து திருச்சிக்கு போய் வாங்குகிறோம், அரியலூரில் போய் வாங்குகிறோம், அதெல்லாம் வாங்குகிறோம். இங்கே நம்ம பக்கத்துலேயே இருக்குது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க. பாருங்கள், அன்பு நர்சரி இது, கார்டன் இது. எல்லாமே எல்லா பழ வகைகள், பூக்கள், அப்புறம் வந்து தென்னங்கன்று, மா, பலா, வாழை எல்லாமே இருக்குது. விலையும் பரவாயில்ல. அவங்களும் நல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்குது, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. நம்ம கேட்குற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நல்லா சொல்கிறாங்க, விளக்கமாகவும் சொல்கிறாங்க, எப்படி நடுறது எப்படி பண்ணுறதுங்கிறதையும். ரோஸ் பாருங்க, எல்லா கலர்ஸும் இருக்குது. பரவாயில்ல, விலை சுமாராக தான் இருக்குது. நம்ம வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். பெரம்பலூர்லேருந்து நம்ம கொஞ்சம் அந்த நாலு ரோ நாலு ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. இன்னும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நம்ம இங்கே போய் வாங்கினோன்னா நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ தெருவில் கொண்டு வரதெல்லாம் நம்ம நம்பி வாங்க முடியாது இல்லையா? நர்சரினா நம்ம கொஞ்சம் சேஃப்டியாகவும் ஃபீல் பண்ணுறோம். அதனால் இங்கே அது உரங்கள்லாம் இங்கே கிடைக்குது. என்ன செடிக்கு எந்த உரம் போடணும் அப்படிங்கிறது அவங்களே எல்லாம் இது பண்ணுறாங்க.